இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஜிம்பாப்வே டூருக்காக நம்மளுடைய இந்திய அணி பி அணி வந்து அங்கே போயிருக்காங்க. ஸோ சுப்மன் கில் தலைமையில போன இந்திய அணிக்கு ஒரு பேரதிர்ச்சியும் பேரிடியும் காத்துக்கிட்டு இருந்துன்னு சொல்லலாம். அதை பற்றின முழு தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய அணி என்ன பேரதிர்ச்சியை சந்திச்சாங்க அப்படின்ற முழு தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. அந்த ஜிம்பாப்வேக்கே போய் நம்ம இந்திய அணி என்ன விஷயம் பண்ணாங்கன்றதை நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜிம்பாப்வே அணி கூட 5 மேட்ச் வந்து T20 விளையாடக்கூடிய அந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட ஏற்கனவே இருந்துச்சு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வேர்ல்டு கப் போயிருக்க பெரிய டீமால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஓய்வு தேவை. சில பேர் வந்து ஓய்வே அறிவிச்சிட்டாங்க, அதுவே ஒரு பெரிய வருத்தம்னு சொல்லலாம். இதனால வந்து நம்ம இளைய டீமான சுப்மன் கில் தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன டீம் வந்து ஜிம்பாப்வேக்கு போனாங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே ஒலிம்பிக்ல போயிட்டு கோல்டு மெடல் வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு வலுவான டீம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்திய டீம் வந்து சாதாரணமாக சொல்ற முடியாது. ஏன்னா ஒரே டைம்ல ஒரு டெஸ்ட் மேட்ச்சு, ஒரு T20 match, ஒரு ஒன் டே மேட்ச் விளையாடுற அளவுக்கு கெப்பாசிட்டி இந்தியா கிட்ட இருக்குன்னு வேர்ல்டுக்கே தெரியும். இதுல ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை. ஸோ தரமான டீம் தான் ஜிம்பாப்வேக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த ஜிம்பாப்வேல நடந்தது என்ன? பேரதிர்ச்சியும் பேரிடியும் இந்திய அணி சந்திச்சிருக்கு. வேர்ல்டு கப்பை வின் பண்ணி வந்த இந்த டைம்ல நம்ம இந்திய அணி அங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த 5 மேட்ச் கொண்ட முதலாவது மேட்ச் T20 மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுல முதலாவது பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே டீம் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி அவங்க பேட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பேட்டிங் பண்ணும்போது அவங்களால எடுக்க முடிஞ்சது 115 ரன்கள் தான். ஸோ ரவி பிஷ்னாய் சூப்பரா வந்து போலிங் போட்டு கரெக்டாக 4 விக்கெட்டை தட்டி தூக்கியிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் ரொம்ப டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஜிம்பாப்வே டீமே கவுத்து விட்டாரு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரவி பிஷ்னாய் வந்து சிறப்பாக பந்து வீசியிருக்காரு. ஸோ இவருக்கு பக்கபலமா வாஷிங்டன் சுந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பந்து வீசி அவரும் 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜிம்பாப்வே டீமை பொட்டலம் கட்டிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஆனா இப்படி ஈஸியா பொட்டலம் கட்டின அந்த டீம் திருப்பி நம்மள பொட்டலம் கட்டிட்டாங்கன்றது தான் ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இது வந்து துக்கப்படுறதா துயரப்படுறதா சந்தோஷப்படுறதா தெரியல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அணி சிறப்பான அணி தான். அங்க போன எல்லாருமே பாத்தீங்கன்னா IPLல சக்க போடு போட்டவங்க தான், யாருமே சாதாரண ஆளுங்க கிடையாது. அந்த அளவுக்கு தரமான பேட்டிங் கொண்ட அணி தான் அங்க இருக்காங்க. ஆனா அவங்க விளையாடும் போது அவங்களுடைய அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இதுல காட்டுது அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நின்று ஆடினா அது வின்னு அப்படின்ற மாதிரி இருக்கு. ரெண்டாவது அதை வந்து ஈஸியா எடுத்துட்டு போயிருக்கணும். கொஞ்சம் டென்ஷனாலதான் நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அந்த உலக கோப்பை வென்ற அந்த அழுத்தத்தின் காரணமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க தோத்துட்டு போறோமோ அப்படின்னு நினைச்சேதான் நம்ம அணி தோத்துட்டாங்க அப்படின்றத என்னோட கருத்தா இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா இன்னும் 4 மேட்ச் இருக்கு. கண்டிப்பா நம்ம இந்திய அணி இதுக்கு பழி தீர்க்கும் வகையில 4 மேட்ச் கண்டிப்பா அடிப்பாங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த 115 அப்படின்னு சொன்ன அந்த இலக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா வெற்றி பெற்றலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அணி களத்தில் இறங்குறாங்க. ஸோ ஆரம்பத்துல இருந்தே இந்திய அணிக்கு பேரிடி தான். ஸோ எல்லாருமே டப்பு டப்பு டப்புன்னு போயிட்டே இருக்காங்க. ஸோ கில்லு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா விளையாடி ஓரளவுக்கு 31 ரன்னுக்கு மேலே அடிச்சாருன்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே போயிட்டு அப்ப எப்படிதான் வந்து இந்த ரன் அடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர். ஸோ நம்ம தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா 27 ரன் அடிச்சிருக்காரு. உண்மையாவே இது அந்த இடத்துல ஒரு பெரிய ரன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா வேற யாருமே பெருசா டபுள் டிஜிட்லேயே வரல, எல்லாமே சிங்கிள் டிஜிட்ல போயிட்டாங்க. சில பேர் டிஜிட்டலே வரல, ஜீரோலேயே போயிட்டாங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஒரு பெருத்த தோல்வி அடைஞ்சது. ஸோ கடைசி வரைக்கும் போராடினார் வாஷிங்டன் சுந்தர். இறுதியில் அவராலே பார்த்தீங்கன்னா வெற்றியை நமக்கு இந்திய அணிக்கு கொடுக்க முடியல. ஆனால் இது ஒரு பெரிய இம்பார்ட் இல்லை, ஏன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அந்த பிச்சோட தன்மை, அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து கொஞ்சம் அதில் மெர்ஜ் ஆகணும். ஸோ கண்டிப்பாக இந்த முதல் மேட்ச் ஒரு பெரிய பாடமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம T20 கேரியர்ல நம்ம ரோஹித் சர்மா வந்து வெளியே போயிட்டாரு. ஸோ அடுத்த கேப்டன் யாரு அப்படின்ற விஷயம் தான் வந்து மெயினாக இருக்கு. இந்த மாதிரி தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கில்லு வந்து கேப்டன்ஷிப் எடுத்துன்னு போயிருக்காரு. ஸோ அவரோட முதல் மேட்ச் வந்து தோல்வியை கொடுத்துருக்குன்னு சொல்லும் போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, பசங்க நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பசங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், அச்சி தும்சம் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா 4 மேட்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நீங்க நம்ம ஜிம்பாப்வே இந்தியா மேட்சை பற்றின முழு தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க தெரிஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா நம்ம வீடியோ அப்படி ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்க பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே அடுத்து வரப்போற எல்லா மேட்சோட அப்டேட்டையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.